Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக நமது ராசிக்கு நடக்க போகுது அப்படின்ற தனித்துவமான ஸ்பெஷலான rasi palangal தான் நம்ம இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும் தனியாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதை முழுமையாக நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள், புதிய rasi palangal தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இந்த தினத்தை வந்து நீங்க கிரிவல நாளாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நாளை சனிக்கிழமை பௌர்ணமி விரத தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 12ஆம் இடத்துல கேது பகவானும், 4ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதன், சூரியன் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த இரண்டு கிரக சேர்க்கையானது செவ்வாய் மற்றும் சுக்கிரன் கிரக சேர்க்கையானது அதிகமான நன்மைகள் ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய யோகமான தினமாக நீங்க அமைப்பெறுவீங்க. எந்தெந்த வகையில சந்தோஷம் கூடுன்னு பார்த்தீங்கன்னா, பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு பெறதுனால அதன் மூலமா உங்களுக்கு ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் கூட உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழல் உங்களுக்கு பண வரவுகள் மூலமாக ஏற்படுங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க வியாபாரம் வந்து இத்தனை நாளாக கொஞ்சம் டல்லா இருந்தது அப்படின்னா இப்போ கொஞ்சம் கூடுதல் சுறுசுறுப்பாக மாறும். அதை பார்க்கும்போது உங்களுக்கும் நல்ல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்கள் மீது உங்களுக்கே வந்து தன்னம்பிக்கை மேம்படும். நம்மால் இதெல்லாம் முடியும் அப்படின்ற ஒரு உணர்வு, உள்ளுணர்வு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உந்துதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் தன்னம்பிக்கை கூடும். திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமாக அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரலாம். கனிவா பேசுவீங்க. உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் கிடைக்குங்க. குறிப்பாக உங்களது அலுவலக பணிகள், குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில், ரிலேட்டிவ் மத்தியில பேசும்போது கனிவா பேசுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதரவை நீங்கள் வந்து திரட்டிக் கொள்ள முடியும். நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப நாளாக மனசு உறுத்திட்டே இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி கவலை தரக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு ஓரளவு கண்ட்ரோலில் வரக்கூடிய நல்ல நிம்மதியான ஒரு நாளாகவும் நீங்கள் அமைப்பெறுவீங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக முன்னேற்றம் இருக்கிறதுனால கல்வியில மாணவர்கள் எந்த விதமான புதிய படிப்புகளையும் ட்ரை பண்ணலாங்க. உங்களுக்கு நல்ல ஆர்வம் படிக்கிறதுல பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்கள் எல்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத புரிய வரும். ஸோ சக ஊழியர்களுடைய எண்ண ஓட்டங்கள் புரியும் போது உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை டியூன் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஸோ கனிவா அன்பா பேசுங்க, எல்லாரும் கூடயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக மாறும். அன்போடு கனிவோடு எல்லாத்துக்கிட்டையும் பேசி நீங்க ஆதரவு வந்து திரட்டிக் கொள்ள முடியுங்க. எனவே உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்க. நல்ல ஒரு அருமையான வார்த்தைகளை பயன்படுத்தி செலக்டிவாக கனிவான வார்த்தைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து இன்றைய தினம் நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு சிறப்பாக வகையில் உங்களுக்கு ஓரளவு கட்டுப்பாடோட இருப்பீங்க. எனவே சந்தோஷம் கூடுங்க. சில சமுதாய நிகழ்ச்சிகள் மூலமாக புதிய புதிய கண்ணோட்டங்கள் உங்க மனசுல உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே ஆகும் நண்பர்களே. ஆனாலும் பண வரவுகள் அதற்கேற்ப உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தையை போன்ற ஒரு விளையாட்டுத்தனமான வெகுளித்தனமான இயல்பு கூட நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி போவதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஏதாவது ஷேர் மார்க்கெட்ல பணம் போடணும் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் போடணும் அப்படின்னா அது இன்னைக்கு நீங்க தகுந்த ஆலோசனை பேர்ல தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு நீண்ட கால அடிப்படையில் அது நல்ல முதலீடுகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அதுக்கான முயற்சிகளையும் நீங்க தாராளமாக செய்யலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில ஆனந்தமாக அமையணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்க மனம் கலந்த காதலர் குறித்த நீங்க விஷயங்களை வந்து நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் ஹேண்டில் பண்ணணும். உங்க காதலருடைய மூடு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்க பிளானை வந்து உருவாக்கி கொள்ளலாங்க. உங்க காதல் கதை இன்றைய தினம் புதிய திருப்பத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. புதிய அத்தியாயம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா உங்க காதல் விவகாரங்களை இப்போ வந்து இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையுடைய அது உங்க மனம் கலந்த காதலருடைய வீட்டுல குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேசலாங்கிற மாதிரியான ஐடியாக்கள் அந்த மாதிரி ஆலோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய நீங்க டிஸ்கஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்க காதலர் கூட இன்னைக்கு இருக்குங்க. எனவே உங்களது காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு தாராளமாக நடக்கும். அப்படி பேசும்போது சில வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வெளிநாடு சம்பந்தமான எக்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் அல்லது இம்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வியாபாரிகள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அந்த அன்பர்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளில் விரும்பிய ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்க வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே வியாபார வாழ்க்கை சூப்பராக இருக்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் அயல் நாட்டோட தொழிலோட தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் வந்து உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. உத்தியோகத்தில் கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு உங்க திறமையை வெளிப்படுத்தி நல்ல சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைந்த நாளாக இன்றைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரு உதவி கேட்டாலும் எல்லாருக்கும் உதவி செய்து நீங்கள் இன்னும் சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க டீனேஜில் செய்த சில சுவாரஸ்யமான விஷயங்கள், குறும்புகளை பற்றி உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு நீங்க ஷேர் பண்ணிட்டு அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் இனிமையான ஒரு நாளாக மாறும் நண்பர்களே. கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் அந்த அலைச்சலுக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய அன்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், உங்களுக்கு நெருக்கமானவர்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் செய்து தோள் கொடுத்து உதவுவாங்க. திருமணம் சார்ந்த முயற்சிகள்லாம் இப்போ தாராளமாக செய்யலாங்க. உங்க கல்யாண கனவுகள் எல்லாம் நிஜமாகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே தாராளமாக திருமணம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சில வெளிநாட்டிலிருந்து நல்ல அழைப்புகள் உங்களுக்கு வரலாங்க. வெளிநாடு சார்ந்தமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அது உங்களுக்கே சர்ப்ரைஸாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும்போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க.
எனவே சந்தோஷமான அற்புதமான நாள். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் வந்து சேருங்க. வியாபாரத்தை பெருசா நீங்க விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு பெறுவீங்க. வெளிநாட்டு சம்பந்தமான உலகளாவிய அளவில் உங்க பிசினஸ் வந்து பெரிதாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே அற்புதமான ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அலைச்சல்களை பார்க்காம பயணங்களை தவிர்க்காம மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் இன்னும் நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் மீது தன்னம்பிக்கை கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. என்ன செய்தாலும் உங்களால் வந்து சிறப்பாக செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு கூடும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாம் நீங்குங்க. வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் எல்லாமே உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல சர்ப்ரைஸான குட் நியூஸ் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. கனிவா பேசுவீங்க. அந்த கனிவான பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பேர் உதவி செய்யக்கூடிய ஆதரவான சூழல் உங்களுக்கு உருவாகும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சமுதாயத்துல நிகழக்கூடிய சில புதிய நிகழ்வுகள் மூலமாக உங்களுடைய அப்ரோச் வந்து வித்தியாசமா மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய கண்ணோட்டம் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. செலவுகள் கொஞ்சம் இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப அவசியம். தேவையில்லாத செலவுகளை நீங்க செய்யாதீங்க. அலுவலக பணிகளை சக ஊழியருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். புதுமையான நிறைய யோசிக்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.